தமிழக அரசு ஊழியர்களுக்கு உடனடியாக அகவிலைப்படி உயர்வு வழங்குவதோடு பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் செயல்படுத்த வேண்டுமென அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் நடுவண் அரசு பணியாளர்களுக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் 4 விழுக்காடு அகவிலைப்படி உயர்வு வழங்க டெல்லியில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் மூலம் நடுவண் அரசு பணியாளர்களுக்கான அகவிலைப்படி 46 விழுக்காட்டில் இருந்து 50 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி நடப்பாண்டின் முதல் 6 மாதங்களுக்கு இதுவரை உயர்த்தப்படவில்லை. 2023ஆம் ஆண்டின் கடைசி 6 மாதங்களுக்கான அகவிலைப்படி உயர்வை கடந்த அக்டோபர் மாதத்தில்தான் தமிழக அரசு அறிவித்தது. அதற்கு முன்பு வரை நடுவண் அரசு பணியாளர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவித்த 6 மாதங்களுக்கு பிறகுதான் தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஊதியத்தை தமிழக அரசு உயர்த்தி வந்தது. இப்போதும் அதேபோல் தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வை தமிழக அரசு தாமதப்படுத்தக்கூடாது. மக்களவை தேர்தலுக்கான அறிவிப்பு அடுத்த சில நாட்களில் வெளியிடப்பட்டுவிட்டால் அதன் பிறகு ஜூன் மாதத்தில் தேர்தல் நடைமுறைகள் முடிவுக்கு வரும் வரை தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வை வழங்க முடியாது. எனவே மக்களவை தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்படுவதற்கு முன்பாக அமைச்சரவையை கூட்டி 4 விழுக்காடு அகவிலைப்படி உயர்வை வழங்க முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும். இந்தியாவில் 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் தமிழ்நாட்டிலும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அறிவிப்பையும் தமிழக அரசு வெளியிட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.